Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
திரு ரகுபதி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை கழகம்தான் அவருக்கு வழங்கியது. அந்த நன்றியெல்லாம் மறந்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை தீய சக்தி என்று சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு இன்றைய தினம் அவர்களுக்காக அடிமை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி, மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி, ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்கு என்று சொல்கிறார். நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர் தான். அண்மையில நேற்றைய தினம் வலைதளத்தில் வந்த ஒரு செய்தி, இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
வண்டி கழிச்சிட்டு வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுவேன், எல்லாம் ப்ரூஃபும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். 2 மணிக்கு வர சொன்னாங்க, நான் 1 மணிக்கு வந்துட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்க வந்தாரு அவர், எங்க இருக்குன்னு கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இல்லை இந்த மாதிரி செலவு ஆகும், இவ்வளோ தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், 15,000 ரூபாய் கேட்குறாங்க, என்னால் அவ்வளோலாம் முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி 5,000 ரூபாய் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நான் 2,000 ரூபாய் பே பண்ணிட்டேன். பே சசிகுமார், நான் இன்னைக்கு 2,000 ரூபாய் பே பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து 3,000 அந்த மாதிரி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு. இங்கே வேண்டாம், ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க 2,000 ரூபாய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எதனா சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேன். இல்லை சார் பரவாயில்ல, இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சார். இந்த மாதிரி நீங்க உங்களை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உங்க மேல எனக்கு ஆசை வந்துச்சு, ஆசையா இருக்கு, நான் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. சார் நான் கால் பண்றேன் சார், வண்டி நீங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன் நான். ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லல, பதில் சொல்லல, பதில் சொல்லலன்னு கேட்டுட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னும் போது வண்டி நிறுத்திட்டு, இப்ப என்ன சொல்ற, எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போலாமா, ஏன் இவ்வளவு தயங்குற, பயப்படாத. நான் எவ்வளவு சொல்றேன் சார், எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்லை சார், எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேச. ஏன் பயப்படுற, வீட்டுல யாருன்னா இருக்காங்களா, யாருமே இல்ல, நைட்டு வரட்டா, நான் நைட்டு வரட்டா, எங்க ரூம் இருக்கு அங்க போலாமா அப்படின்னு. சார் எனக்கு பழக்கம் இல்லை சார். சரி எதுவுமே வேண்டாம், இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ, அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தா நீ போன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு. சரி நான் அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணேன்னாரு. சரி இதுக்கு மேல வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கூடவே தான் இருந்தான், ஆனா யாரும் தெரியாத மாதிரி இருந்தான். அங்க வர வச்சு நான் அது ஓகேவே பண்ணல. இருந்தாலுமே அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு, ஃபோன் பண்ணி நான் ரூம் புக் பண்ணிட்டேன், இங்கதான் அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நானும் அவருக்கு ஏத்த மாதிரி பேசி வந்துட்டு எல்லாமே குடிச்சிட்டாங்க. அண்ணன் எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் குடிச்சு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
யார் பேசணுமா? அவர் பேர் என்ன? அவர் என்ன பொறுப்பு?
சசி.
இந்த ஓட்டல் நடந்த செய்தி.
உன் பேர் என்ன? இல்ல இல்ல, நீ ஐடி கார்டு. ஹலோ, ரூம் எதுக்கு எடுத்தீங்க? யார் இரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு. நீ எதுக்கு ரூம் எடுத்தீங்க இப்போ? இப்போ ரூம் எதுக்கு எடுத்தீங்க? எதுக்கு ரூம்? ஹலோ, யோ, எதுக்கு யார் ரூம்? யோ, இரு இரு, டியூட்டில இருக்கியா நீ? இரு, டியூட்டில இருக்கான்னு கேட்டேன். அவரு எதுக்கு ரூம் எடுத்த?
எதுக்கு ரூம்? ஹலோ, பதில் சொல்லுமா. எதுக்கு ரூம் எடுத்த? என்னவா இருக்க நீ? என்னவா இருக்க ஆவடி ஸ்டேஷன்ல? என்னவா இருக்க? என்னவா இருக்க? என்னவா இருக்க? அது மட்டும் சொல்லு. ரெஸ்பெக்ட் டியூட்டில இருந்த நீ இப்போ. இல்ல இல்ல, எதுவா இருக்கிற இப்போ? அங்க எதுவா இருக்கிற நீ? எதுவா இருக்கிற? சும்மா சாரி சாரி சொல்ல போலீஸ்னு சொல்லிட்டு பாரு. என்ன நீ நடக்கிற விஷயமே வேற. இங்க என்னவா இருக்கிறாங்க? என்னவா இருக்கியா நீ அங்க? என்னவா? ஒரு நிமிஷம் எங்க இரு. நீ எதுக்கு நான் ரூம் கொடுத்த இப்போ? என்ன கெஸ்ட்? என்ன கூப்பிடுவாங்க? போலீஸ் வந்து கேட்டா என்ன போவீங்க? எதனா குத்துறா ரூம்? எதனா குத்துறா? என்ன ரூம்ல குத்த? என்ன ஐடி வாங்குற? உள்ள போக சொன்னா உள்ள போ, உள்ள அனுப்புறேன். யாரும் உள்ள போலாமா? அவர் அனுப்ப சொன்னாரு, அனுப்புறேன். பின்ன இப்ப வேற எப்படி கேமரா பார்த்து இருக்குது? ஒரு கையை எது கையடி சொல்றேன்? எது கூப்பிட்ட? உங்க ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இங்கதான் ரூமுக்கு கூப்பிட்டியா? வரவங்க போறதுல எப்படிதான் கூப்பிட்டியா ரூமுக்கு? ரூம் ஃபேமிலி கூப்பிட்டு தானே? ஃபேமிலி கூப்பிட்டு தானே ரூமுக்கு?
Edappadi Palanisamy தூங்கிட்டு இருக்காரு. இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை பொறுப்புகின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு, சட்டத்துறை அமைச்சர் கும்பகர்ணம் தூக்கத்தில் இருக்காரு. ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே 3 நாளைக்கு முந்தி ட்விட்டர்ல போட்டிருந்தேன், எல்லா பத்திரிகை வந்திருக்குது, ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டிருக்காங்க. இந்த ஆட்சியில பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் 3 நாளுக்கு முந்தி வெளியிட்டேன். நேற்று தினம் இப்படி ஒரு நடந்திருக்கு. எவ்வளவு மோசம்! ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுத்திருக்கிறார். அதை கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர். அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செல்கின்ற பொழுது, நான் உங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன், எங்களுக்கு 15,000 ரூபாய் கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகவும், அந்த பெண்மணி அவ்வளவு பணம் இல்லை, ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொல்லி அதை தொகை எதை கொடுத்துருக்காங்க. பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது, அசிங்கமா இருக்குது. எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்துல அழகா வெளியிட்டிருக்காங்க, தைரியமா வெளியிட்டிருக்கிறாங்க. ஆக இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்க வேணும். தயவு செய்து ஊடகங்களும் பத்திரிகை நண்பர்களும் இதை முழுமையாக வெளியிடுங்க. இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்றேன்.
ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நடக்கின்ற செய்திகள், நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனைகள், நாட்டில் நிலவுகின்ற அட்டுழியங்களை பெண்களுக்கு பாதுகாப்பாக இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வெளியிட்டீங்களா தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். இனியாவது இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம். எவ்வளவு மோசமா ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்றாங்க, சிந்திச்சு பாருங்க. ஆனா முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சரும் சொல்றாங்க, எதிர்கட்சிகள் வீணாக எங்கள் மீது குறை சொல்றாங்க, வீண் பழி சுமத்துறாங்கன்னு. இது அந்த பெண்மணி வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தியை தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன். அதில் கூர்ந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் இதை மக்களுக்கு கொண்டு சேருங்க. மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி வெளியிடுங்க. நாங்கள் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சு முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோட எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றன. இன்னும் 9 மாத காலம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன. 9 மாத காலத்திற்குள் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் இந்த பொது விநியோக திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்குறாங்க. இதுல பணியாளர்கள் அவ்வப்போது காலியாக இடமாகின்ற பொழுது அதை நிரப்பப்பட வேண்டும். புதிய ரேஷன் கடைகள் திறக்கின்ற பொழுதும் அதற்கு தக்க பணியாளர்கள் நியமித்த வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம் தான் எதை பற்றி கவலைப்படுறது இல்லைங்க. மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். ஆனால் வெளியில மட்டும் மிக பிரமாண்டமா சொல்லுவாங்க, பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பிரம்மாண்டமா வெளிப்படுத்துவாங்க. ஏதோ திமுக ஆட்சியில தான் மிகச் சிறப்பாக ஆட்சி நடப்பதை போலும், திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பது போலையும் ஒரு தோற்றத்தை அவ்வப்போது பத்திரிகையில் ஊடகத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரே அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான். ஆனா அதுக்கு நேர்மாறா தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குது. சட்டமன்றம் நடக்குது. இவருடைய தேர்தல் அறிக்கையில திரு ஸ்டாலினை வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேர் அலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் சொன்னார். நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம். சட்டமன்ற சபாநாயகர்கிட்ட நேர் அலையிலேயே நாம் பேசுறத ஒளிபரப்பு செய்வது கிடையாது. நீதிமன்றம் வரைக்கும் போனோம். நீதிமன்றத்திலையும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல. அதோட முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்றாங்க, அதெல்லாம் நேரலையில ஒளிபரப்பு செய்யறாங்க. ஆனா எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில நான் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒளிபரப்பு செய்ததில்லை. நான் பேசுறதை மட்டும் நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சிருந்தா திமுக படுபாலாந்து போயிடும்.
அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்துல மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைக்கிறேன். அதையெல்லாம் நேரலையில காட்டுவதே கிடையாது. ஆனா அதற்கு பதில் மட்டும் அவர்கள் சொல்லுவாங்க. ஆக கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும், நேரலையில பதிலும் நேரலையில ஒளிபரப்பு செஞ்சா தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனா இந்த ஆட்சியில் அது கிடையாது. அதை போலதான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது. அப்புறம் இங்கெங்க போய் நேரில் பார்த்து மக்களை பத்தி மக்களுடைய பிரச்சனையை நீங்க கேள்வி கேட்டால் சொல்ல முடியும்? அதுக்கு தெம்பு திராணி எல்லாம் அந்த முதலமைச்சர் கிடையாது. புரியுதுங்களா? இன்றைக்கு ஒரு அரசாங்கம் அவ்வப்போது பேட்டி கொடுத்தா தான் மக்களுக்கு என்ன செய்யறன்று தெரியும். அது முதலமைச்சர் இருந்து பதில் கிடைச்சா மக்கள் திருப்தி அடைவாங்க. ஆனா இங்க செஞ்சா தானே நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். எதுவுமே செய்யலையே. இப்ப நீங்க ஏதாவது இடக்கு முடுக்கான கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாட்டி அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுரும். அதனாலதான் இந்த ஊடக நண்பர்களையும் பத்திரிகையும் சந்திப்பதே கிடையாது. அப்படியே சந்திச்சாலும் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நிருபர்களும் பத்திரிகையாளரும் அவர் என்னென்ன கேள்வி சொன்னாலும் அதை மட்டும் தான் கேள்வி கேட்பாங்க. எங்கிட்ட தான் இடம் பிரிச்சு பிரிச்சு கேள்வி கேட்கறீங்க. நான் முதலமைச்சராக இருக்கும்போது அப்படிதான் கேள்வி கேட்கறீங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கேள்வி கேட்கறீங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் பேட்டி கொடுக்குறேன்னா ஏற்கனவே முன்கூட்டியே என்னென்ன கேள்விதான் கேட்கணும்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுப்பாரு. அதை நீங்க ஒளிபரப்பு செய்வீங்க. பஹல்காம் நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டது. கொடூரமான செயல், ஈவு இரக்கமற்ற மிருகத்தனமான பல உயிர்களை பறித்த சம்பவம் இன்றைக்கு அனைத்து இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடத்திலும் அது ஒரு வேதனையான சம்பவம், அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக இருக்கின்றது. அதற்கு இந்திய அரசு உரிய முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்திய அரசாங்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய முப்படைகளும் ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல், தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது. தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள், வெற்றி கண்டிருக்கின்றார்கள். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம். நம்முடைய இராணுவத்திற்கும் முப்படைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக மிக திறமையாக துல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றி கண்ட நம்முடைய முப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். 4 ஆண்டுல மக்கள் படுகிற துன்பங்கள், வேதனைகள் எவ்வளவு என்பதை நம்ம அத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம். என்ன பண்ண உங்களை காட்டல பேடல என்ன படாத பாடுபடுறது ஒரு பெண்ணு. சிந்திச்சு பாருங்க. இந்த பெண் வந்து தைரியமா வந்து வலைதளத்தில் வெளியிட்டு இருக்குது. இது மேல எத்தனை பேர் பாதிச்சிருப்பாங்க.
இன்றைக்கு கூட ஊடகங்களும் பத்திரிகைகளும் கோபித்து விடக்கூடாது. வலைதளத்திலேயோ தான் வந்த செய்தி சில ஊடகத்தில் வந்திருக்குது, பல ஊடகத்தில் வரவே இல்லை, பத்திரிகையிலையும் வரல. இதையெல்லாம் அரசாங்கம் அப்படி கண்காணித்து உங்களையெல்லாம் அப்படியே அடக்கி வச்சிடுறாங்க, வெளிவிடவாத பார்த்துக்கிறாங்க. தயவு செய்து ஊடகங்களும் பத்திரிகை நண்பர்களும் இப்படி மக்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள், பெண்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்துங்க, விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அப்பதான் மக்கள் பயப்படாத இருப்பாங்க. இந்த ஊடகத்தையும் பத்திரிகையும் அந்த மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அந்த பெண் கூட என்ன சொல்லுது? ஊடகத்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க, இது வெளியே கொண்டாங்கன்னு சொல்லுது. எவ்வளவு மனவேதனையோட அந்த பெண் வந்து தனக்கு ஏற்பட்ட அநீதியை இந்த மக்கள் மன்றத்துல சொல்றாங்க. ரைட். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.